Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து தற்போது வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. மொத்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 240 வேக்கன்சி வந்து இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான age qualification, education qualification, monthly salary, அடுத்து எப்படி இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தற்போது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மண்டலம் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்திலிருந்து தற்போது வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள நெல் கொள்முதல் பணிகளுக்கான தற்காலிக பருவகால உதவுபவர் ஆண் பெண் இருபாலரும் மற்றும் பருவகால காவலர் ஆண்கள் மட்டும் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பருவகால உதவுபவர் இதுக்கு வந்து ஆண் பெண் இருபாலரும் அப்ளை பண்ண முடியும். பருவகால காவலருக்கு ஆண்கள் மட்டும் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் முதுநிலை மண்டல மேலாளர் தஞ்சாவூர் நவம்பர் 19, 2025 அன்றைக்கி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. மொத்த வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா பருவகால உதவுபவருக்கு 120 வேக்கன்சியும் பருவகால காவலருக்கு 120 வேக்கன்சியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பருவகால உதவுபவருக்கு நீங்கள் 12th pass பண்ணியிருந்தாவே போதுமானது. அதே போல் பருவகால காவலருக்கு 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாவே போதுமானது, அப்ளை பண்ணிக்க முடியும். ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பருவகால உதவுபவருக்கு வந்து நீங்கள் 12th pass பண்ணி ஓசியாக இருக்கீங்க அப்படின்னா 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். பிசி, எம்பிசி, எம்பிசி அதுக்கடுத்து பிசி முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். எஸ்சி, எஸ்டி, எஸ்சி அருந்ததியரை பொறுத்த வரைக்கும் 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது போலவே பார்த்திங்கன்னா பருவகால காவலர் 8th pass பண்ணவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஓசிக்கு 32 வயசும், BC, MBC, BC முஸ்லீம், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இவங்க வந்து 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. மந்த்லி சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பருவகால உதவுபவருக்கு வந்து 8600 சில்லறை வந்து மந்த்லி சேலரி வந்து கிடைக்கும். அது அதே போல் பார்த்திங்கன்னா பருவகால காவலருக்கும் வந்து சேம் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் வந்து வேலைவாய்ப்பு வந்து இருக்க போகுது. அதே சமயம் வந்து தகுதியுடைய விண்ணப்பதாரர்களிடமிருந்து உரிய சான்றிதழ்களுடன் நகலுடன் முதுநிலை மண்டல மேலாளர் மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகம், எண் 1, சச்சிதானந்தா மூப்பனார் ரோடு, தஞ்சாவூர் 613001 இந்த அட்ரஸுக்கு தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி நவம்பர் 28, 2025 ஈவினிங் 5 மணி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதே போன்று வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மண்டலங்களிலிருந்து நமக்கு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோட்டோ இருக்கணும். உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், அதுக்கடுத்து உங்களுடைய முகவரி, மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, அதுக்கடுத்து உங்களுடைய அட்ரஸ், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ், இந்த மாதிரி எல்லா குவாலிஃபிகேஷனோடும் மென்ஷன் பண்ணி நீங்கள் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக ஃபில் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸ்க்கு நவம்பர் 28, 2025க்குள்ளே அனுப்ப பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.